அதை வந்து நான் மோஸ்ட்லி செலெக்ஷன் பண்ணுவேன். சார் இவங்களை எடுத்துக்கோங்க, இவங்க ரொம்ப கஷ்டப்படவும் மாட்டாங்க, ப்ராஜெக்டை கைவிட்டவும் மாட்டாங்க.
ஈஸியாக வேலையை முடிச்சு.
ஸ்மார்ட் ஒர்க் செய்ய தெரிஞ்சவங்க இவங்க. ஸ்மார்ட் ஒர்க் செய்ய தெரிஞ்சவங்க ஈஸியாக அவங்களும் ஒர்க்கை முடிச்சு உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. அவங்களுக்கும் சிரமம் இல்லை, உங்களுக்கும் சிரமம் இல்லை.
நமக்கு வேலை நடக்கும்.
இதை வேறு விதமாக பேசுவோம். ஒரு ப்ராஜெக்டை ஒரே ஆள் தானே இறங்கி அந்த பாத்திரமாகவே மாறி அதையே செய்கிறான். டைம் ஆகும், டென்ஷன் ஆவான், அவனுக்கு பல பிரச்சனைகள் வந்துடும். திடீர்னு லீவு கேட்பேன், லீவு இல்லைன்றோம். இந்த ஸ்மார்ட் ஒர்க்காரன் என்ன பண்ணுவான் தெரியுங்களா? எல்லாத்துக்கும் வேலை பிரித்து கொடுத்துட்டானா, இங்கே நான் 2 நாள் வெளியே போயிட்டு வருவேன், எனக்கு வேலை நடந்தாகணும், வந்து பார்ப்பேன், வேலையில் பெண்டிங் இருந்தது பார்த்துக்கோ. இது எவ்வளவு பாருங்கள் வியாக்கியானமாக நம்ம உத்திரம், இந்த உத்திரம் கன்னி உத்திரம் நமக்கு டைமிங்காக இன்னும் கூட சொன்னால் அவங்க கேட்ட நேரத்துக்கு முன்னாடியே ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணிடுவாங்க.
சப்மிட் பண்ணிடுவாங்க.
ஸோ சச் அ கெப்பாசிட்டி, அந்த டேலன்ஸு யாருக்கு இருக்குன்னா கன்னி உத்திரத்துக்கு இருக்கும். So I will select such an horoscopes.